வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம், எந்த செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விமானத்திலிருந்து விமானம் பறக்குது, ஒரு மலையில் மோதி அதில் அந்த விமானத்தில் 45 பேர் பயணம் பண்ணுறாங்க. விமானம் விழுந்து பயங்கரமான சேதம், நிறைய பேர் இறந்துருந்தாங்க. அதில் சில பயணிகள் தப்பிக்கிறார்கள். அவங்க எப்படி தப்பிச்சாங்க, அதுவும் கூட இருந்த பயணிகளையே சாப்பிட்டு அந்த பிணத்தை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து தப்பிச்சு வந்திருக்காங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? இந்த மாதிரி ஒரு விஷயம் 1972 நடந்திருக்கு. அந்த ஒரு ரியல் இன்சிடெண்ட் அதைத்தான் நான் அன்னைக்கு உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான காணொளி நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி தகவல்லாம் படிக்கும்போது அதை பற்றிய ஃபுல் டீட்டெயிலாக தான் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதை பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட சேனல் Tamil Tholan subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சார். ஓகே, விமான விபத்து, பிணத்தை தின்று பிழைத்த பயணிகள், இதுதான் இன்றைய தலைப்பு. அதாவது உருகுவே அப்படிங்கிற ஒரு நாடு எல்லாருக்கும் தெரியும். அந்த உருகுவே நாட்டில் மான்டி வீடியோ அப்படின்னு ஒரு கேபிட்டல், அந்த நாட்டினுடைய தலைநகரம் மான்டி வீடியோ. அந்த மான்டி வீடியோ அப்படிங்கிற அந்த ஊரில் ரக்பி விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்கள் இருக்கிறாங்க. அந்த ரக்பி விளையாடக்கூடிய அந்த விளையாட்டு வீரர்களானவர்கள் பார்த்திங்கன்னா அங்கேருந்து யூஎஸில் இருக்கக்கூடிய கலிஃபோர்னியா அப்படிங்கிற அந்த இடத்துல போய் அவங்க வந்து விளையாட்டு விளையாட போகிறாங்க. இந்த உருகுவே நாட்டில் இருக்கக்கூடிய ஓல்டு கிறிஸ்டியன் கிளப் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய அந்த விளையாட்டு வீரர்கள் அங்கே போய் அவங்க விளையாடணும் அப்படின்னு சொல்லி கலிஃபோர்னியாவில் செலியான் சாண்டிகியோ அப்படிங்கிற ஒரு இடம், அந்த இடத்துல போய் விளையாடணும் அப்படின்னு சொல்லி இவங்க இங்கேருந்து ஒரு FH 2270 அப்படிங்கிற அந்த விமானத்தில் ஏறி அவங்க வந்து ஒரு 45 பேர் பயணிக்கிறார்கள். பயணம் தொடர்கிறது. பயணம் தொடரும்போது அந்த பயணம் போயிட்டுருக்கும்போது ஒருத்தர் ஒரு மலை. திடீர்னு அந்த விமான ஊழியர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் சீட் பெல்ட் போடுங்க அப்படின்றாரு. என்ன அப்படின்னு பார்த்தா, விமானம் வந்து மேகமூட்டத்துக்கு ஊடே செல்கிறது, அதனால் விமானம் குலுங்குவதற்கு வாய்ப்பு உண்டு, உடனே எல்லாரும் சீட் பெல்ட் போடுங்க அப்படின்றாரு. யாரோ ஒருத்தங்க திடீர்னு ஒரு குரல் கொடுக்குறாங்க. அதில் ஒரு பயணியானவர் ஜன்னல் வழியாக பாரு அப்படின்றாரு. ஜன்னல் வழியாக பார்த்தா பக்கத்தில் ஒரு மலையை தெரியுது. அவ்வளோதான் போல இருக்குது, இன்றைக்கி நம்ம வந்து சாக போகிறோம் அப்படின்னு சொல்லி பல பேர் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விமானமானது ஒரு மலை மேலே மோதி அப்படியே அந்த பனி படர்ந்த அந்த மலையில் அப்படியே சரிஞ்சு அந்த விமானமானது கீழே விழுகிறது. அந்த விழுந்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 பேர் ஆன் the spot Tide. அங்கே 12 பேர் ஆன் the ஸ்பாட்லேயே உயிரிழந்து விடுகிறார்கள். விமானம் 2 ரெக்கையும் உடஞ்சி அந்த பனி அந்த அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி நடந்து, அக்டோபர் 13ஆம் தேதி 1972 நடந்திருக்கு. பனியில் விழுந்து அந்த விமானம் கிடக்குது. நிறைய பேர் காயம், ரத்தம் வடிகிறது, துக்கம் தொண்டையை அடைக்கிறது. விமானி வந்து அவருடைய அந்த இதில் வந்து மாட்டின்னு இருக்கிறாரு. அவரையும் வெளியில் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் அவரால் முடியலை. பயங்கரமான பனி அந்த நேரத்தில் அந்த விமானம் அங்கே கிடக்குது. இப்போது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அதில் ஒருத்தர் வந்து வெளியில் வராரு. அவர் வந்து திடீர்னு பார்க்குறாரு, தன்னுடைய கைகள் கால்கள் எல்லாமே நல்லா இருக்குது, நம்ம வந்து பிழைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாரு. ஆனால் இந்த விமானத்தில் 12 பேர் இறந்துருக்கிறாங்க அந்த ஸ்பாட்டில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிச்ச பேரில் பயங்கரமான அடி, காயம் எல்லாமே, ரத்தம் வடிகிறது எல்லாமே இருக்குது. காப்பாற்றுறதுக்கு அந்த நேரத்தில் நம்மளை இப்போ இருக்கிற மாதிரி டெக்னாலஜி அப்போ கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ அந்த நேரத்தில் காவல்துறை தெரியலை, தீயணைப்புத்துறை இல்லை, எதையுமே வந்து அவங்க வந்து சர்ச் பண்ணவே முடியலை. கடைசி அந்த மலையினுடைய பெயர் வந்து ஆண்டஸ் மலை, ஆண்டஸ் மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆண்டஸ் மலையில் வந்து பார்த்திங்கன்னா கடைசி அவங்க சீட் பெல்ட்டை போட்டு காப்பாற்ற சொன்ன அந்த விமான ஊழியர்லாம் இல்லை. இப்போ உயரமாக அந்த விமானம் வந்து பறக்க முயற்சி செய்த போது விமான விபத்து நிகழ்ந்து இந்த மாதிரி ஆயிருக்குது. இப்போ அந்த வலியால் துடித்து ரத்தம் போய் அதுக்கப்புறம் ஒரு 17 பேர் உயிரிழந்து விடுகிறார்கள். மிச்சம் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்களால எப்படி என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. சுற்றி மலை, பனி படர்ந்த காடு அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம எல்லாம் கொண்டே விட்டால் நம்ம நிலமை என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். இதை வச்சு அதில் தப்பித்து பிழைத்த ஒருவர் த மிராக்கிள் ஆஃப் ஆண்டஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். த ஸ்னோ சிட்டி அப்படின்னு சொல்லி நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு வீடியோ கூட வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபில்ம், டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் வந்திருக்குது அப்படின்றாங்க. இந்த விமான விபத்தில் விழுந்தவங்கள 72 நாள் கழித்து தான் அவங்கள வந்து மீட்டிருக்கிறாங்க. அந்த 72 நாட்கள் அவங்க வந்து அந்த இடத்த சர்வை பண்ணியிருக்கிறாங்க. அங்கேருந்து ஒரு நடந்தே வந்திருக்கிறாங்க, ரொம்ப தூரம் நடந்தே வந்திருக்கிறாங்க அந்த மலையில், அந்த பனி மலையில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பயங்கரமாக வந்து சில பேருக்கு வந்து இறந்தவங்க மேலே உலோக துண்டுலாம் குத்தி கை கால்லாம் பிஞ்சு போய் இருக்குது. எதுவுமே இல்லை. அந்த அமைதியான மலையும் அந்த பனி பெய்கிறது மட்டும்தான் இருக்குது அந்த இடத்துல. அந்த விமானியும் உயிரோட சாகிறதுக்கு நிலமையில இருக்கார். அவர் வந்து மற்றவங்கிட்ட கேட்குறாராம், நான் வந்து ஒரு துப்பாக்கி வச்சுருக்கேன், அந்த துப்பாக்கியை எடுங்க, நானே சுட்டு செத்துட்டு போயிருந்தேன், என்னால் வலி தாங்க முடியலை அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு விமான விபத்து நடந்திருக்குது. குளிரில் எல்லாரும் உறைஞ்சு போய் ஃப்ரீஸ் ஆகி இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலமை. உண்பதற்கு எதுவுமே இல்லை. ஒரு 2 நாள் போது, 3 நாள் போது, பயங்கரமாக சுற்றி சுற்றி பார்த்தா எதுவுமே உண்பதற்கு இல்லை. பயங்கரமான பசி, மோசமான பசி அப்படின்றாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய காலனி லெதர் காலனி அணிஞ்சிருக்கிறாங்க. இந்த லெதர் காலனியை நம்ம சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி எடுத்து வாயில் கடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது மிச்சம் பிழைச்சவங்க 16 பேர். பார்க்கும்போது அந்த லெதர் காலனியில் வந்து கெமிக்கல்லாம் இருக்கும், இதை சாப்பிட்டா நம்ம அது விஷமாக மாறி நம்ம இறந்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ அதை சாப்பிட முடியாது. உடனே இப்படியே உட்காந்துருக்காங்க, தாங்க முடியலை. அதில் ஒருத்தர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு அவர் சொல்கிறாரு, நான் வந்து இந்த இறந்து போனவங்க பிணத்தை நான் அப்படியே சாப்பிட போகிறேன், நரமாமிசம் அதை சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மற்றவங்கெல்லாம் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இதை சாப்பிடக்கூடாது, நம்ம நரமாமிசம் சாப்பிட்ற ஒரு மனிதர்களாக மாறக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாரு. உடனே அங்கேருந்து ஒரு குரல், இயேசுவினுடைய உடல், இயேசுவினுடைய ரத்தம் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இயேசுவே சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வாசகத்தை சொல்கிறாரு. உடனே இனிமே பிழைக்கிறதுக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு அங்கே தன்னுடன் பயணித்த அந்த நண்பர்களின் பிணம், அந்த பிணத்தை சாப்பிட்டு அந்த இறைச்சி துண்டை எடுத்து அவங்க அதை வெட்டி எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து மிச்சம் இருக்கக்கூடிய 16 பேரும் அதை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து அங்கேருந்து அப்படியே நடந்து வந்து தப்பிச்சு அதுக்கப்புறம் 72 நாட்கள் கழித்து அவங்கள மீட்டு ஒரு இடத்துக்கு கொண்டு வராங்க. இதுதான் நடந்திருக்கு. இந்த மாதிரி நரமாமிசம் சாப்பிட்டு கடைசி அவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய இறந்து போனவர்களுடைய உடல்களை அந்த ஃபேமிலிலாம் வந்து கேட்டிருக்கிறாங்க. கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்க இறந்துட்டாங்க, அதை இவங்க சாப்பிட்டாங்கங்கிறது கூட அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிறது தான் அவங்க கவலையாக இருந்ததை தவிர அதை இவங்க சாப்பிட்டு வந்தாங்கங்கிறதுல அவங்க மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் சொல்லும்போது, என்னுடைய நண்பன் இறந்ததில் கூட ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அவருடைய பேர் ராபர்டோ கேனிஷோ. அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த 16 பேரில் ஒருத்தர். அந்த 16 பேரோட ஃபோட்டோவை இதில் பாருங்கள். அதில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு இதய மருத்துவராக இருக்கேன் அப்படின்றாரு. நான் இன்னைக்கு நிறைய பேருடைய பேஷண்ட்டை காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. நிறைய பேஷண்ட்டை காப்பாற்றினாலும் என்னுடைய நண்பர்கள் வந்து எனக்கு கொடுத்த வாழ்வு, ஏன்னா அந்த நண்பர்களை தான் நம்ம சாப்பிட்டே வந்திருக்கோம், அன்னைக்கு உயிர் பிழைச்சி வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்னுடைய நண்பர்கள் என்னோடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு நமது உலகத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த இறைச்சியை மட்டும் சாப்பிட்டு நாங்கள் தப்பிச்சு வரலை. எங்கள் 16 பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருந்தது. நாங்கள் எல்லாருமே நண்பர்கள் ஒன்றாக வளர்ந்தோம் அப்படிங்கிறதுனால ஒரே அணியாக திரண்டு எப்படியாவது இதிலிருந்து வரணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து 16 பேரும் ஒன்று போல் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து அந்த பனிமலையை கடந்து அதுக்கப்புறம் அவர்கள் தங்களுடைய தாய் வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த கதை முடியுது. உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான நிகழ்வாக தான் இதை நான் நினைக்கிறேன். பார்க்கவே கொஞ்சம் அருவருப்பாகவும் தெரிஞ்சாலும் சர்வைவல் அப்படிங்கும்போது வலிமையே வாழும் அப்படிங்கிற மாதிரி வேறு வழி கிடையாது, இந்த இடத்துல இதை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு அவங்க வந்திருக்கிறாங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ நிறைய பேர் தெரியாதவங்க இருப்பாங்க. இந்த மாதிரியும் உலகத்தில் அப்போது நமக்கு கிடைத்த வாழ்வு எவ்வளவு பெரிய இறைவன் கொடுத்த இந்த இயற்கை கொடுத்த அற்புதமான வாழ்வு அப்படிங்கிறதை உணர்ந்து மிகுந்த மகிழ்ச்சியாக எப்போதும் ஆனந்தமாக 4 பேரையும் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய அளவில், 4 பேருக்கு உதவி செய்யக்கூடிய அளவில் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழுங்கள். அனைவரும் வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.